പ്രിയപ്പെട്ടവരെ എല്ലാവർക്കും നമസ്കാരം. ഞാനിപ്പോൾ ഉള്ളത് തമിഴ്നാട്ടിലെ വെല്ലൂരിലാണ്. ഇവിടെ തമിഴ്നാട്ടിലെ സീഡ് സേവേഴ്സ് ഫോറം എന്ന് പറയുന്ന ഒരു സംഘടനയുടെ നേതൃത്വത്തിൽ ഇവിടെ അടിപൊളിയായിട്ടുള്ള ഒരു വിത്തുത്സവം നടക്കുകയാണ്. അപ്പോൾ ഈ വിത്തുത്സവം കാണാനാണ് ഞങ്ങൾ ഇവിടെ എത്തിയത്. ഞാനിവിടെ കണ്ട അത്ഭുതകരമായ ഒരു കാഴ്ച എന്ന് പറഞ്ഞാൽ മുടവാട്ട് കിഴങ്ങ് എന്ന് പറയുന്ന ഒരു കിഴങ്ങ് കണ്ടു. ഇത് പാറകളിൽ മാത്രം പറ്റിപ്പിടിച്ച് വളരുന്ന ഒരു ചെടിയുടെ ചുവട്ടിൽ കായ്ക്കുന്ന കിഴങ്ങാണ്. ഒരുപാട് ഔഷധ ഗുണമുള്ള, നമ്മുടെ ശരീരത്തിന് ധാരാളം വൈറ്റമിൻസും മിനറൽസും പ്രോട്ടീനും ഇമ്മ്യൂണിറ്റിയൊക്കെ കൂട്ടുന്നതിന് സഹായിക്കുന്ന ഒരു കിഴങ്ങാണ് മുടവാട്ട് കിഴങ്ങ്. ആദ്യമായിട്ടാണ് ഈ കിഴങ്ങ് കാണുന്നത്. അപ്പോൾ ഈ കിഴങ്ങിനെ കുറിച്ചുള്ള കൂടുതൽ വിശേഷങ്ങൾ ഈ കിഴങ്ങ് കൊണ്ടുവന്ന ഇവിടുത്തെ നമ്മളെ ഒരു കർഷകയുണ്ട്. ഈ കർഷകയുടെ പേര് ഗാന്ധിമതി രാമലിംഗം എന്നാണ്. അപ്പോൾ ആ കർഷകയാണ് ഈ മുടവാട്ട് കിഴങ്ങ് ഈ വിത്തുത്സവത്തിൽ കൊണ്ടുവന്നത്. ഇവിടെ നമുക്കിത് വാങ്ങാനുള്ള അവസരമുണ്ട്. ഒരുപാട് ഔഷധ ഗുണമുള്ള ഈ മുടവാട്ട് കിഴങ്ങ് എന്ന് പറയുന്ന ഈ കിഴങ്ങിനെ കുറിച്ചുള്ള വിവരങ്ങൾ നമുക്ക് ആ കർഷകയോട് ചോദിച്ചു തന്നെ മനസ്സിലാക്കാൻ പോകാം വീഡിയോയിലേക്ക്.
நம்ம முடவாட்டு கிழங்குன்னு சொல்லுவோம். இந்த முடவாட்டு கிழங்கு பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற எலும்பு நரம்புக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் எடுத்துக்கலாம். இது உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் உள்ள சகல வியாதிக்கும் இது ரொம்ப நல்லது. போகர் சித்தர் கண்டுபிடிச்ச மூலிகை நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு வியாதிகள் குணமாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட சாப்பிட்டவங்க ஒரு இருநூறு வியாதிக்கு மேல குணமாயிருக்குன்னு சொல்றாங்க. குறிப்பிட்டு பாத்தீங்கன்னா கொரோனா டைம்ல அந்த ஒரு பத்தாயிரம் பேத்துக்கு மேல இதை சாப்பிட்டுட்டு குணமாயிருக்கிறாங்க. அடுத்தது நம்ம பெண்களுக்கான அந்த கர்ப்பப்பை பிரச்சனை இது எல்லாமே கிளியர் ஆகுது. கிட்னில ஸ்டோன் சரியாகுது. அதே மாதிரி உங்களுக்கு பாத்தீங்கன்னா மலட்டுத்தன்மையை நீக்கக்கூடிய ஒரு உயிரணுவையை உண்டாக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், கால்சியம் இன்க்ரீஸ் ஆகும். நம்ம அதை நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருக்கலாம். மருத்துவ செலவு எவ்வளவோ குறையும் இந்த கிழங்கு. இது பாத்தீங்கன்னா பாறையில விளையிற கிழங்க வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஒரு டாக்டர் வீட்டுல இருந்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த இந்த கிழங்கு வந்து மருத்துவ குணம் உள்ளது. சரிங்களா? எங்க பார்த்தாலும் இந்த கிழங்கு முடவாட்டு கிழங்குன்னு பாத்துட்டீங்கன்னா தாண்டி போயிடாதீங்க. இந்த கிழங்கை வாங்கி சாப்பிட்டு எல்லாரும் ஆரோக்கியமா இருங்க. நன்றி.
ഈ കിഴങ്ങിന്റെ മറ്റൊരു പേര് ആട്ടുകാൽ കിഴങ്ങ് എന്നാണ്. കേരളത്തിലെ പാലക്കാട്, തൃശ്ശൂർ അങ്ങനെയുള്ള ജില്ലകളിലെ പാറകളിൽ വളരുന്ന പാറകളിൽ വളരുന്ന ഒരു സസ്യമാണ്.
ஆ வணக்கம். என்னோட பேர் வந்து குமரேசன். நாங்கள் தமிழ்நாடு நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை அருகில் வந்து கடந்த பத்து ஆண்டுகளாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோம். அது முடவாட்டு கிழங்கு ஒன்று, அது ஒன்று எடுப்போம். இப்போ முடவாட்டுக்கால் கிழங்கு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம பயிர் செஞ்சு வரக்கூடிய ஒரு பொருள், ஒரு தாவரம் அல்ல. இது இயற்கையாக அடர்ந்த வனங்களில் வரக்கூடிய ஒரு தாவரம். இந்த தாவரம் பார்த்தீங்கன்னா இப்போ கிடைக்கிறதுக்கு அரிதா இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது விஷயம், இது முழ முழங்கால் மற்றும் ஜாயிண்ட் பெயினுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வலி நிவாரணியா இருக்குது. அது இல்லாம இதை வந்து சூப் வச்சு சாப்பிடலாம். ப்ளஸ் வந்து குழம்பாவும் வைக்கலாம். நீங்க பல்வேறு விதத்துல இதை நம்ம சாப்பிடலாம். இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதங்கள் வச்சு இதை நம்ம வந்து உபயோகப்படுத்தலாம். இது பார்த்தீங்கன்னா உடம்பு சம்பந்தமான வலிகளுக்கு ஒரு நல்ல வலி நிவாரணியா இருக்கும். இது இப்ப இல்ல, ஆட்டுக்கால் எப்படி சூப் வைக்கிறோமோ, நம்ம ஆடுனுடைய கால் எப்படி சூப் வைக்கிறோமோ அது மாதிரி சூப் வச்சு சாப்பிடலாம். இது வந்து ஒரு உடம்பு வலிக்கு ஒரு நல்ல ஒரு மூலிகை மருந்து, ஒரு மூலிகை. நன்றி.
പ്രിയപ്പെട്ടവരെ, ഈ മുടവാട്ട് കിഴങ്ങിനെ കുറിച്ചുള്ള വിശദമായ വിവരങ്ങൾ നിങ്ങൾ കൃത്യമായിട്ട് മനസ്സിലാക്കി കഴിഞ്ഞുവെന്ന് ഞാൻ വിശ്വസിക്കുകയാണ്. അപ്പോൾ ഈ മുടവാട്ട് കിഴങ്ങിന്റെ ഒരു വാല്യൂ ആഡഡ് പ്രോഡക്റ്റ് ഇറക്കിയിട്ടുണ്ട്. ഈ കിഴങ്ങിന്റെ ഒരു പൊടിയാണ്. അപ്പോൾ ഇത് വേണമെന്നുള്ളവർക്ക് ഈ കർഷകരെ ബന്ധപ്പെട്ട് കഴിഞ്ഞാൽ വാങ്ങാനുള്ള അവസരം ഉണ്ടായിരിക്കുന്നതാണ്. അപ്പോൾ എല്ലാവരും പ്ര- പരമാവധി പ്രയോജനപ്പെടുത്തണം. നൂറ് ശതമാനം ഓർഗാനിക് ആയിട്ട് ഒരു തരത്തിലുള്ള രാസപദാർത്ഥങ്ങളും ചേർക്കാത്ത ശുദ്ധമായ ഒരു കിഴങ്ങാണ് ഈ മുടവാട്ട് കിഴങ്ങുന്നത്. പാറകളിൽ മാത്രം പറ്റിപ്പിടിച്ച് വളരുന്ന ഒരു ഔഷധ ചെടിയിൽ ഉണ്ടാകുന്ന ഒരു കിഴങ്ങാണ് ഈ മുടവാട്ട് കിഴങ്ങുന്നത്. അതുമാത്രമല്ല, ഇത് മണ്ണിൽ വളരില്ല എന്നതാണ് ഈ ചെടിയുടെ മറ്റൊരു പ്രത്യേകത എന്നത്. ഒരുപാട് റിസ്ക് എടുത്താണ് ഈ കിഴങ്ങ് സംഘടിപ്പിക്കുന്നത്. എല്ലാവർക്കും ഈ കിഴങ്ങ് കിട്ടില്ല. അപ്പോൾ ഈ കിഴങ്ങ് ആവശ്യമുള്ളവർ ഈ കർഷകരുമായിട്ട് ബന്ധപ്പെട്ട് കഴിഞ്ഞാൽ കിട്ടുന്നതാണ്.